நாளை செம்மணியில் வெடிக்கப் போகும் போராட்டம், ஸ்ரீதரன் விடுத்த அழைப்பு. இஸ்ரேலில் இருந்து நாடு திரும்ப எதிர்பார்க்கும் இலங்கையர்களுக்கான அறிவிப்பு. மோசடி வழக்கு, பிரதி அமைச்சர் மாநகர முதல்வரிடம் பெறப்படவுள்ள வாக்குமூலம். ஐநாவிற்கு பதிலளிக்காத அனுர அரசு, ரத்து செய்யப்பட்ட ஆய்வு கப்பலின் பயணம். செம்மணி அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு கோரும் சாணக்கியன். ஈரானின் தாக்குதல் அச்சம், அமெரிக்காவில் உச்சகட்ட பாதுகாப்பு. அணையா விளக்கு போராட்டத்தில் அணிதிரளுங்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறைகூவல். யாழ் செம்மணியில் நடைபெறவுள்ள போராட்டம், தமிழரசு கட்சி விடுத்துள்ள அறிவிப்பு. யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்படவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அழைப்பு விடுத்துள்ளார். குறித்த செம்மணி மனித புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் அம்சங்கள் எந்தவித ஆடைகளும் இன்றி அடித்து நொறுக்கப்பட்ட குழந்தைகள், வயது வந்தவர்கள் போன்றோருடையது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் 1995ஆம் ஆண்டு தொடக்கம் 2001ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் யாழ்ப்பாண மண்ணில் காணாமலாக்கப்பட்ட பல பேருடையதாக இருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே சரணடைந்து காணாமல் ஆக்கப்பட்ட பலரது உடல்களும் குறித்த புதைக்குழியில் உள்ளதாக மக்களுக்கு சந்தேகம் எழுகின்றதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே மக்களின் சந்தேகத்தின் மிகப்பெரிய வெளிப்பாடாக இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாகவும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
நாளை யாழ்ப்பாண மண்ணிலே, குறிப்பாக அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் செம்மணிக்கு அருகாமையில் நடைபெறுகின்ற அணையா விளக்கு போராட்டத்தினுடைய முக்கியமான பங்காளிகளாக அனைத்து தமிழ் மக்களும் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான வேண்டுதலை நான் எல்லோரிடமும் உருக்கமாக முன்வைக்கிறேன். குறிப்பாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையின் சாட்சியங்களாக இருக்கின்ற பல எலும்புக்கூடுகள் தென்படுகின்ற மனித புதைகுழிகளின் அடையாளமாக இப்பொழுது வரை இறுதியாக கண்டுபிடிக்கப்பட்ட அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே தோண்டி எடுக்கப்படுகின்ற 19 வரையான மனித எலும்புக்கூடுகள், அதுக்கு பிற்பாடு இன்னும் பல எலும்புக்கூடுகள் இருப்பதாக ஆய்வாளர்கள், தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிற இந்த நேரத்தில் பல்வேறுபட்ட இடங்களிலும், குறிப்பாக மண்டதீவு மற்றும் சிலாவத்தை, முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கொக்குலாய், கொக்கு தொடுவாய் பகுதிகள், குமுளமுனை பகுதிகளில், மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில், இவ்வாறு பல இடங்களில், யாழ்ப்பாண மண்ணிலே பல இடங்களில் நாங்கள் தோண்டுகின்ற இடமெல்லாம் மனித எலும்புக்கூடுகளையும் மனித எச்சங்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தினுடைய செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளும் இன்றி அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் கை குழந்தைகள், குழந்தைகள், தாய்மார்கள், பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்ற அடிப்படையில் தான் அந்த எலும்புக்கூடுகளுடைய அம்சங்களும் வயதுகளும் குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக நீதிமன்றத்தாலும் தடயவியல் நிபுணர்களாலும் தரப்படுகின்ற ஆதாரங்களின் அடிப்படையிலும் அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருப்பது குறிப்பாக 1995ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட அந்த காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மண்ணிலே கொத்து கொத்தாக காணாமலாக்கப்பட்ட பல பேருடையதாக இருக்கலாம். அதுக்கு பிற்பாடு 2008 2009 இறுதியுத்த காலப்பகுதியிலும் சரணடைந்தவர்கள் பல பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சரணடைந்த முன்னாள் போராளிகள் பல பேருடையதாகவும் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் மக்களிடம் உண்டு. ஆகவே இந்த சந்தேகங்களுடைய மிகப்பெரிய வெளிப்பாடுதான் இந்த எலும்புக்கூடுகள் மீதான மக்களுடைய அணையா விளக்கு என்கிற இந்த போராட்டம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வருகின்ற இந்த நேரத்தில் அவருக்கு இந்த விடயத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு திறந்த வழியாக அதனை ஒரு அடையாளப்படுத்தி வெளிப்படுத்துகின்ற ஒரு போராட்டமாக இந்த அணையா விளக்கு போராட்டம் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் குறிப்பாக தமிழ் தேசியத்தினுடைய திரட்சியாக தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு மக்களும் தமிழ் தேசிய மக்கள் அணியணியாக நாளை, நாளை மறுதினம், அதற்கு அடுத்த நாள் 23, 24, 25ஆம் தேதிகளில் செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் அந்த பகுதியிலே நாங்கள் ஒன்று கூடி அந்த விளக்கை அணையாமல் எங்களது போராட்டத்தை 3 நாட்களுக்கும் கொண்டு செல்லுகின்ற முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இந்த நாளை உணர்ந்து ஒவ்வொருவரும் பங்களிக்குமாறு அனைத்து ஈழத் தேசிய உறவுகளிடமும் எம்மினத்திடமும் இது ஒரு வாழ்க்கையினுடைய அடையாளம். நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பங்களிப்பு எங்கள் மண்ணிலே எங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை அடையாளப்படுத்துகின்ற ஒரு போராட்டம். எல்லோரும் அணி அணியாக திரண்டு இதிலே பங்கு கொள்ளுமாறு உங்கள் எல்லோரையும் மிகவும் வாஞ்சியோடும் அன்புரிமையோடும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இஸ்ரேலின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்கு அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு இஸ்ரேலிலிருந்து இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்காக ஜோர்தானின் அம்மானிலிருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு சேவையில் ஈடுபடும் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் சில இருக்கைகளை வழங்க இந்திய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி இந்த விமானங்களில் பயணிக்க விரும்புவோர் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தில் வந்து பதிவு செய்யுமாறு அந்த தூதரகம் அறிவித்துள்ளது. ஜூன் 23, 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் மட்டுமே இதற்கான பதிவு நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய டெல் அபிவிலிருந்து ஜோர்தானின் அம்மானுக்கு போக்குவரத்து வசதிகள் இலவசமாக வழங்கப்படும். அம்மானிலிருந்து புதுடெல்லிக்கு விமான சேவை கட்டணம் வழங்கப்படுகின்றது. புதுடெல்லியிலிருந்து Colombo க்கு இடையிலான விமான பயணச்சீட்டு கட்டணமும் அறவிடப்படுகின்றது. மேற்படி நாடுகளில் உள்ள தூதரகங்கள் சம்பந்தப்பட்ட விமானங்களுக்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி வழக்கு தொடர்பாக தொழில்துறை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கடுவல மாநகர முதல்வர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கல்கிசை நீதவான் AD Chathurika D Silva Colombo மோசடி புலனாய்வு பணியகத்திற்கு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தொழிற்சங்க தேசிய தொழிலாளர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தை தொழிற்சங்க அதிகாரிகள் என்று கூறிக்கொள்ளும் சிலர் மோசடி ஆவணங்களை பயன்படுத்தி 3.6 மில்லியன் ரூபாய்களுக்கு குத்தகைக்கு எடுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கவை சந்தேக நபராக பெயரிடுமாறு பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சார்பாக செய்யப்பட்ட கோரிக்கையின் மீது தீர்ப்பை வழங்குவதற்காகவே இந்த வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் அமைச்சர் சமரசிங்கவிடமிருந்து ஏற்கனவே பெற்ற அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் 2025 ஜூலை 25ஆம் தேதி வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பகுதிக்குள் தமது கொடியுடனான டாக்டர் பிரியேட்யோவ் நான்சன் என்ற ஆய்வு கப்பலை அனுமதிக்குமாறு ஐநா அனுப்பிய கடிதத்திற்கு அனுர அரசு பதிலளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூன் 12ஆம் தேதி குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கை கடல் எல்லைக்குள் ஐநா கொடியின் கீழ் ஒரு ஆய்வு கப்பலை அனுப்ப அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தது. ஐநாவின் இலங்கைக்கான ஒருங்கிணைப்பு பணியகம் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தது. இது தொடர்பாக கலந்துரையாடவும் தேவையான தகவல்களை வழங்கவும் விரைவில் ஒரு சந்திப்பை நடத்த உள்ளதாக ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் தயாராக இருக்கின்றார் என்றும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. எனினும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு இந்த கடிதத்திற்கான பதிலை அளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் ஐநா ஆய்வு கப்பலின் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணியில் முன்னெடுக்கப்படவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நாளைய தினம் மட்டக்களப்பில் மாபெரும் போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்கவுள்ளதாக அதற்காக அனைவரும் ஆதரவு வழங்குமாறும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாணக்கியன் தெரிவித்துள்ளார். அந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் கிழக்கு மாகாணத்திலும் அவ்வாறான ஒரு போராட்டத்தினை அடையாளமாக நாளைய தினம் மாலை 6 மணிக்கு மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடம் கோட்டைக்கல்லாறு பாலத்திற்கு அருகாமையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் அனைத்து உணர்வாளர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பகிரங்கமாக ஒரு அழைப்பை விடுக்கின்றோம். இந்த போராட்டமானது நாளைய தினம் மாலை 6 மணிக்கு தீப்பந்தங்கள் ஏந்தி பாலத்திற்கு அருகாமையில் இருந்து ஆரம்பித்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், செம்மணியில் மாத்திரமல்ல கடந்த காலத்தில் கொக்கு தொடுவாயிலும் கூட மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் இவற்றிற்கு இதுவரையில் எவ்வித நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் அரசாங்கத்தினர் நேர்மையான விசாரணை செய்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு கிடையாது. அந்த வகையில் குறித்த விடயம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணையாளரின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்கு அனைவரும் அணிதிரளுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ராணுவம் ஈரானில் உள்ள ஃபோர்டோ, நாடன்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் முக்கிய நகரங்களான லாஸ் ஏஞ்சல்ஸ், நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் டிசி ஆகியவற்றில் தீவிர பாதுகாப்பு எச்சரிக்கை நிலையில் உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நகரங்களில் கூடுதல் பாதுகாப்பு படைகள் குவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. நியூயார்க் நகர போலீஸ் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நகரின் மத கலாச்சார மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் கூடுதல் படைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் உருவாகி வரும் சூழ்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக எந்தவொரு சாத்தியமான அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள மத்திய படைகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதாகவும் NYPD கூறியுள்ளது. தற்போது அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லை என்றாலும் மதத்தலங்களில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு தமிழர் தேசமாக அனைவரும் அணிதிரள வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தும் தேசிய மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளையோர் அமைப்பால் நாளைய தினம் 23ஆம் தேதி தொடக்கம் 25ஆம் தேதி வரையில் செம்மணி வளைவு பகுதியில் அணையா விளக்கு என்ற பெயருடன் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டம் தொடர்பாக கருத்து தெரிவித்த போதே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து அணையா விளக்கு என்ற போராட்டத்தை மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டி முன்னெடுக்க உள்ளதாக அறிய முடிகின்றது. நாங்கள் ஒரு பங்காளராக பங்கேற்று முற்றுமுழுதாக வடக்கு கிழக்கில் மிகப்பெரிய அழைப்பை முன்னெடுக்கின்றோம். எமது உயிரிழந்த உறவுகளுக்காகவும் இழைக்கப்பட்ட அநீதிக்காகவும் தமிழ் தேசமாகவும் திரண்டு போராட்டத்தில் ஒன்று திரள வேண்டும். இலங்கைக்கு தற்போது வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகள் யாழ்ப்பாணத்திற்கும் விஜயம் செய்ய உள்ளதாக அறிய முடிகின்றது. செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் ஈழத் தமிழர்களுடைய பிரச்சினையை திசை திருப்பவே மனித உரிமைகள் ஆணையாளரை இலங்கை அரசாங்கம் அழைத்துள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி எங்கள் பிரச்சினைகளையும் மனித புதைகுழிகளை தொடர்ச்சியாக தோண்டப்படும் விடயங்களையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கோரி நடைபெறவுள்ள போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி ஆய்வு தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பு அணையா விளக்கு 3 நாள் கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றது. குறித்த கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் யாவரும் எதிர்வரும் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9:30 முதல் நண்பகல் 1:30 மணி வரை கலந்து கொண்டு எமது கட்சியின் ஆதரவினை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வருகையின் போது நாம் ஒற்றுமையாக இந்த கோரிக்கையையும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு மிக முக்கியமானது என்று சுட்டிக்காட்டப்படுகின்றதும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.